வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறது தேன் நெல்லி வந்து எவ்வளோ நாளுங்க கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. அதாவது தேன் நெல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முழு பீஸாக தேனில் இருந்து எடுத்த பீஸை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா பெஸ்ட்டு பிஃபோர் த்ரீ மந்த்துங்க. ஏன்னா தேன் தான் இதோட ப்ரிசர்வேட்டிவ் பார்த்துக்கிடுங்க. இப்போ தேனில் இது நல்லா ஊறி இருக்குது, இது தேன் ப்ரிசர்வேட்டிவ். ஆனால் தேன்லேருந்து நம்ம எடுத்துடுறோம். அப்போ வந்து தேன், உப்பு, வினிகர் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டூ ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லுவாங்க. அதனால தான் தேனில் ஊற போடுற பொருள் வந்து ஒரு வருஷத்துக்கு கெட்டே போகாது. ஸோ இது வந்து உங்களுக்கு தேனில் இருந்து எடுத்தனால மூணு மாதம் ஆகும், மூணு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க. இதை வந்து நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தேன்லேயே வந்து மூழ்கி இருக்கிற மாதிரி, தேன் வந்து ஃபுல்லாக மூழ்கி இப்படி இருக்கிற மாதிரி இருந்தால், அந்த விதையோடு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் ஒன்றுமே செய்யாது. ஏன்னா அந்த விதையில இருந்து தான் அந்த புஞ்சை வரும் பார்த்துக்கிடுங்க. ஸோ விதையோடு வைக்கும்போது மூணே மாதம் தான். இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு வருஷம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. Thank you.